சமீபத்தில் காலா திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட் பண்ணுச்சு. பிரிட்டிஷ் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சிறந்த இருபத்தைந்து படங்கள் இந்த நூற்றாண்டில் அதில் ஒன்றா காலா திரைப்படம் இடம்பெற்றது. நம்ம எல்லாரும் அதை மிகப்பெரிய அளவில் இன்னமும் வந்து எண்ணி அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து இப்போ இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு சுவாரஸ்யமான ஒரு அப்டேட் அப்படின்னு தான் நம்ம அதை சொல்லணும். என்னென்னா, நேற்றைய தினம் நம்ம சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச இயக்குனர் நெல்சன் அவர்களுடைய பிறந்த நாள். எதுக்காக நெல்சன் அவர்கள் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸுக்கு அப்படின்னா, அவர் கொடுத்த ஜெயிலர் தான். அதை வந்து நம்மளால் என்றைக்குமே மறக்க முடியாது. அப்படி ஒரு படத்தை வந்து அவர் கொடுத்தது. அந்த ஜெயிலருடைய ஒரு தொடர்ச்சியாக வரக்கூடிய ஜெயிலர் டூ கன்ஃபார்ம் அப்படிங்கிறத சூப்பர் ஸ்டாருடைய பிஆர்ஓ நேற்றைய தினம் வந்து அவரே அறிவிச்சிருக்கார். என்ன சொல்லியிருந்தாரு அந்த பர்த்டே விஷில் அப்படின்னா, happy birthday our blockbuster director Nelson sir, your talent for story telling and creativity keeps us all entertained and inspired. May this year be filled with happiness and unforgettable moments just like the films you create அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் ஜெயிலர் டூ அப்படின்னு போட்டு ஒரு ஃபயர் விட்டு சூப்பர் எமோஜியும் வந்து ஒரு போட்டிருக்காரு. இந்த பதிவில் போட்டிருக்கிறது சாதாரண நபர் கிடையாது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பர்சனல் பிஆர்ஓ ஆகிய ரியாஸ் கே அகமது அவர்கள் இதை வந்து பதிவு செஞ்சிருக்கார். இதிலிருந்து ஜெயிலர் டூ வந்து கன்ஃபார்ம்டு அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நைன்ட்டி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கன்ஃபார்மாக இருந்துச்சு. இப்போ சூப்பர் ஸ்டாருடைய பிஆர்ஓ சொல்லிட்டார் அப்படிங்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இப்போ கன்ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த உலகத்துக்கு சொல்லிடலாம். இப்போ இந்த ஜெயிலர் டூ வந்து எப்போ தொடங்குவாங்க அப்படின்ட்டு நமக்கு ஒரு அடுத்த ஒரு கேள்வி வந்து வருது. இப்போ வந்து கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பே இன்னும் ஆரம்பிக்கல. ஏற்கனவே ஜூன் பத்தாம் தேதி வந்து துவங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்து சூப்பர் ஸ்டாருக்கும் நிறைய அடுத்தடுத்து கமிட்மெண்ட்ஸு, ஒரு சில காரணங்கள் இதனால் கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. ஜூலையிலிருந்து கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பில் ரஜினி அவர்கள் வந்து கலந்துக்குவாங்க. கூலி திரைப்படத்தினுடைய முதல் கட்ட படப்பிடிப்பு சென்னையில் துவங்குது அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் இப்போது கிடச்சிருக்கு. கரெக்டாக எக்ஸாக்டாக என்ன டேட் அப்படிங்கிறது இன்னும் நமக்கு தகவல் கிடைக்கல. கிடைச்சதுக்கப்புறம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிடுவோம். வேட்டையன் அது இப்போது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. அதேமாதிரி இன்னும் ஒரு சில காட்சிகள், அதாவது சூப்பர் ஸ்டார் சம்மந்தப்படாத காட்சிகள் எல்லாம் வந்து அங்கங்கே வந்து படமாக்கிட்டு இருக்காங்க. அதேமாதிரி வேட்டையன் திரைப்படத்துக்கான அந்த இசைக்கோர்ப்பு வேலைகள் அதுவும் வந்து ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. அக்டோபர் பத்தாம் தேதி வேட்டையன் திரைக்கு வருது, வரக்கூடிய அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக வேட்டையன் வந்து இருக்க போகுது. அதுக்கும் மேலே ஒரு உச்சம்னா அதுதான் கூலி. அதுக்கும் மேலே ஒரு பண்ணணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி போன வீடியோவில் ஒன்று கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் பண்ணணும், இல்லாட்டி நெல்சன் அவர்கள் பண்ணணும். ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க தான் பண்ணணும். ஏற்கனவே கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் சூப்பர் ஸ்டாரும் இணையறாங்கிற தகவல் வந்துச்சு. இப்போது ஜெயிலர் டூ அப்படிங்கிற தகவலை இப்போ ரியாஸ் கே அகமது அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ரெண்டில் எது ஃபஸ்ட்டு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா கார்த்திக் சுப்பராஜ் அவர்களுடைய படமும் ஃபஸ்ட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி ஜெயிலர் டூ கூட ஃபஸ்ட்டு வரலாம். நமக்கு தெரிஞ்சு ஜெயிலர் டூ வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஜெயிலர் டூ முடிச்சதுக்கு பிறகு கார்த்திக் சுப்பராஜ் அவர்களோட சூப்பர் ஸ்டார் இணையலாம். ஆனாலுமே ரெண்டுமே கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஜெயிலர் டூ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் சூப்பர் ஸ்டாரோட இணையறாங்களா அப்படிங்கிறது இன்னும் நூறு சதவீதம் கன்ஃபார்மாக நமக்கு தெரியல. இருந்தாலும் அந்த தகவல்களும் வந்து நமக்கு கிடச்சிட்டு தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால ரசிகர்களுக்கு இனிமேல் அடுத்தடுத்து விருந்து தான், கொண்டாட்டம் தான் அப்படிங்கிறதுல மட்டும் மாற்றுக்கிறது கிடையாது. அதனால் நம்ம வரக்கூடிய படங்கள் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு மட்டும் தயாராக இருந்தால் போதும். அதை மட்டும் நம்ம பண்ணால் போதும். இப்போ ஜெயிலர் டூ அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக சூப்பர் ஸ்டாருடைய பிஆர்ஓ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ரியாஸ் கே அகமது அவர்கள் இந்த பதிவில். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஜெயிலர் டூக்காக நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.